வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா தக்காளி தொக்கு, பேச்சுலர் குழம்பு. அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், கருவேப்பிலை தழை வச்சுருக்கேன், தக்காளி பழம் 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சாச்சு, வாணலியும் வச்சாச்சு. இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். மேல் வீட்டில் குழந்தைங்க சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்குது போல. எனி டைம் அழுதுகிட்டே இருக்குது. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். புது வடைச்சட்டிங்க, வாணலி. நாங்கள் எங்கள் ஏரியா பக்கம் வடைச்சட்டின்னு சொல்லுவோம். எப்படி இருக்குது மக்களே? 2 தோசையாக இருந்தாலும் ஒரு குழம்பு வைக்கிற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது? கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய் சேர்க்கும் போது மட்டும் மேலே தெறிக்குங்க. நம்ம அதனால் என்ன பண்ணணும்னா தீயை சிம்மில் வச்சுட்டு தான் போடணும். ஒன்றா கீறி வச்சதுனால மேலே தெரிச்சிருச்சு. இதே குழம்பு குண்டால போட்டு வச்சா கடைஞ்சி எடுத்துட்டா தக்காளி குழம்பு. வடைச்சட்டியில் போட்டு நம்ம செய்கிறோம். கிரேவி தொக்கு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு செய்கிறோம். சரிங்களா? வெங்காயத்தை வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி வணங்கிருச்சு. அக்கா வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாது, Chitra official family YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணி வைங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம அதுக்கு கரையிறதுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். எப்பவுமே தக்காளி கரையிறதுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் வணக்குனிங்கன்னா டக்குன்னு தக்காளி கரைஞ்சிரும். இப்போ உப்பு, வரமிளகாத்தூள், கொஞ்சம் வீட்டு குழம்பு பொடி, இது மூணும் சேர்த்துக்கலாம் மக்களே. பாருங்கள், உப்பு, வரமிளகாத்தூள், குழம்பு, வீட்டு குழம்பு தூள், காரம் கம்மியாக தான் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். அந்த தக்காளி வந்து எண்ணெயிலேயே வெந்து வரணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணி வைப்போம், தீயை குறைச்சி சிம்மில் வச்சுருவோமா?
தீயை குறைச்சிட்டேன். சிம்மில் வச்சுருவோம், மூடி வச்சுருவோம். வேகட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எலுமிச்சம்பழம் பதப்படுத்திருக்கு. அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நல்லா எலுமிச்சங்காய் தண்ணி இல்லாமல் அந்த கலர் சேஞ்சஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? இன்றைக்கி இந்த ஊறுகாயை தாளித்து எடுக்க போகிறோம். அதோட வீடியோவும் உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் இப்போ தான் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி சிம்லேயே வச்சிங்கன்னா தக்காளி அதுவே மசிச்சு கொடுத்துரும். பருப்பு மத்தை எடுத்து அதை கடைஞ்சிட்ருக்குன்னு அவசியம் இல்லை. இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாலுமே தக்காளி தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு அக்காவுக்கு கமெண்ட் போடுறீங்க. சரிங்களா? மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேயா? பாய் பாய் மக்களே.